துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நான்கு பத்தாம் இடங்கள்ல பௌர்ணமி யோகம் இப்போது ஏற்படுகிறது. ஜீவனாதிபதி பத்தாம் இடத்திலேயே வலிமையாக இருக்கிறார். பத்தாம் இடத்துல பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்பு. லாபாதிபதியும் ஜீவனாதிபதியும் நேருக்கு நேராக பௌர்ணமி யோகத்தில் பார்த்து கொண்டிருக்க இவர்கள் இருவரும் நல்ல சுபத்துவமாக இருப்பது என்பது ஒரு நல்ல பெரிய ஒரு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய ஒன்றுங்க. ஆக எல்லாத்திலையும் ஒரு நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜீவனத்துல வேலை, தொழில், வியாபார அமைப்புகள்ல எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். பத்தாம் இடத்திலையும் பதினொன்றாம் இடத்திலையும் பன்னெண்டாம் இடத்திலையும் இப்போது சந்திரன் இருக்கிறார். இந்த இத்த இத்தனை அமைப்புகளும் ஒரு நிலையில உங்களுக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலையை மாத்தில்லாம நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, வேலையை மாத்தினா கூட ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது, கண்டிப்பாக வேலை மாற்றம் நல்லதை கொடுக்கும் என்கின்ற மாதிரி. இது வரைக்கும் தொழில் கை கொடுக்காதவங்க, இந்த தொழில் இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்ட் ஆகுமான்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு தொழில் ஸ்டாண்ட் ஆகும். விவசாயம் நல்லா இருக்கும், ஒரு டீலர்ஷிப் எடுக்க முடியும், புதுசா கிளை திறக்க முடியும். இதுவரை இல்லாத அளவிற்கு லாபங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. என்ன ஒண்ணு, கொஞ்சம் செலவுகள் இருக்கும். வாரத்தின் கடைசியில பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏதாவது ஒரு ரூபத்துல ஒரு ஏசி வாங்கினேன், ஒரு வீட்டுக்கு வண்டி வாங்கினேன், அல்லது ஏதாவது பிள்ளைங்களுக்கு இப்படி செலவு பண்ணேன், மனைவிக்கு ஒரு கிச்சனுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுத்தேன், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன், ஸ்டவ் வாங்கி கொடுத்தேன், அது வாங்கி கொடுத்தேன்ட்டு அவரவர்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்ப நூற்றுக்கணக்கிலோ ஆயிரக்கணக்கிலோ பத்தாயிரக்கணக்கிலோ ஏதாவது ஒரு செலவுகள் வரக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் கடைசியில கண்டிப்பாக சனி ஞாயிற்றுக்கிழமையில இருக்குங்க. மற்றபடி பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவுமே நிச்சயமாக அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இல்லாத ஒரு யோக வாரமாக, தொழில் நிலை பெற்றிருக்கின்ற ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, வேலையில மாற்றங்கள் வந்தாலும் அந்த வேலை மாற்றங்கள் நன்றாக எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லாத அளவுக்கு வியாபாரம், விவசாயம் எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில சாதிக்கக்கூடிய அத்தனை தன்மைகளும் ஏற்படக்கூடிய சுபமான யோக வாரமாக அமைஞ்சிருக்குங்க அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம்.